புதிய ஒரு வேலைவாய்ப்பு தொடர்பான விடயம்தான். இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பரீட்சையை நீங்கள் தோற்று பரீட்சையில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 90 விதமான சான்ஸ் இருக்குது வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்கிறதுக்கு. தென்கொரியாவில் இருக்கிற மீன்பிடி மற்றும் உற்பத்தி துறை, அதாவது ஃபிஷரிங் மேனுஃபேக்சரிங் செக்டரில் வந்து தற்பொழுதுக்கான வேலைவாய்ப்புகள் கோரப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்புகளுக்கான ஆட்சேர்ப்புகள் இடம்பெறத்துக்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினூடாக இதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், தென்கொரியாவை பொறுத்த வரைக்கும் கொரியாவில் வேலை செய்கிறேன்னு சொன்னால் வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் யாருமே வேலை செய்ய போக முடியாது. ஸோ தென்கொரியாவை பொறுத்த வரைக்கும் தென்கொரியாவில் நீங்கள் வேலை செய்யணும்னு சொன்னால் அங்கே வந்து நீங்கள் கொரிய மொழி படிச்சிருக்கணும். இப்பொழுது தற்போது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மூலம் இந்த தென்கொரியாவினுடைய கொரிய மொழியை படிப்பதற்கான அல்லது அதை பரீட்சையில் சித்தியடைவதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்குது. இந்த எக்ஸாமில் நீங்கள் இந்த இதுக்கு கிளாஸஸ் நடக்கும், உங்களோட ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அதுக்கான கிளாஸஸ் நடக்கும். அந்த கிளாஸுக்கு நீங்கள் போய் நீங்கள் அங்கே கிளாஸ் அட்டன் பண்ணி இந்த கொரியன் எக்ஸாமை வந்து கவர்மெண்ட் நடக்கிற கொரியன் எம்பசியாக நடக்கிற இந்த கொரியன் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணுற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் கட்டாயம் கிடைக்கும். இந்த கொரியன் எக்ஸாமை பாஸ் பண்ணுறதுக்கான கொரியன் எக்ஸாமில் எழுதுறதுக்கான தகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் 18லேருந்து 35 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இந்த கொரியன் எக்ஸாம் நீங்கள் எழுத முடியும். ஏனைய வேறு எந்த ஒரு தகமையும் சொல்லப்படையில்லை. ஆனால் உங்களுக்கு முள்ளந்தண்டு பிரச்சனைகளாக இருக்குமா இருந்தால், உடல் அங்கவீனம் அதாவது ஊனமுற்றவர்களாக இருப்பீர்களா இருந்த உடற்பாகங்கள் ஏதாவது ஊனங்கள் அல்லது அங்கவீனமுற்றவர்களாக நீங்கள் இருப்பீங்களா இருந்தால், அதே சமயம் ஏற்கனவே கொரியாவிற்கு இ விசாவின் மூலம் E9 E10 மூலம் 5 வருடங்களுக்கு மேற்பட்டதாக நீங்கள் வேலை செஞ்சிருப்பீங்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இல்லை. ஆகவே இதே இந்த நிபந்தனைகள் தவிர, அதாவது பேசிக்காக வந்து 18லேருந்து 35 வயதுக்கு உட்பட்டால ஏற்கனவே கொரியாவுக்கு E9 E10 visa கேட்டகரியில் வேர்க்குக்கு போகாத அங்கவீனம் இல்லாத அதே மாதிரி வந்து முள்ளந்தண்டு பிரச்சனைகள் இல்லாத ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த கொரியன் எக்ஸாம் எழுத முடியும். இந்த கொரியன் எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் வந்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய உத்தியோகபூர்வ வெப்சைட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்குது, விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்குது. இந்த விண்ணப்ப முடிவு திகதி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 17ஆம் திகதி நள்ளிரவோட இதற்கான விண்ணப்ப கோரல்கள் நிறைவடையுது. ஆகவே நீங்கள் கொரியாவுக்கான வேலைவாய்ப்பை எதிர்பார்த்திருக்கிறீங்க. இந்த கொரியாவுக்கான வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஃபிஷரிங் பகுதியில் இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தா மேனுஃபேக்சரிங், அதே மாதிரி வந்து அக்ரிகல்ச்சர் சைடில் தான் இதுக்கான வேலைவாய்ப்பு இருக்க போகுது. அவை கல்வித்தகமைன்னு சொல்லி அவங்க பெருசாக எதையுமே எதிர்பார்க்கல. ஓ லெவல் இருந்தாலும் ஓகே, ஆனால் பெருசாக கல்வித்தகம் எதிர்பார்க்கல. ஏன்னா அவைகளுக்கு வந்து நீங்கள் கொரியன் லாங்குவேஜை படித்து கொரியா லாங்குவேஜ் பாஸ் பண்ணினீங்கன்னு சொன்னால் ஓகே. ஸோ முடிந்த அளவு இந்த பயனுள்ள இந்த விடயத்தை வந்து இந்த எக்ஸாமை வந்து முடிந்தளவு எழுத பாருங்கள். அல்லது உங்களுடைய உறவுகள் ஏதாவது <clears throat> நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களோட உறவுகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு நிறைய ஆட்கள் வேலை வாய்ப்பை தேடி அலைஞ்சு கொண்டிருக்கிறோம். அதாவது வேலையற்ற பட்டதாரிகள்னு சொல்லி பல்வேறுபட்ட பகுதியினர் இருக்கணும். ஸோ அவர்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் நீங்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய உத்தியோகபூர்வ வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னாலே அங்கேயே இதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த website address www.slFE Sri Lanka foreign employments வெப்சைட்டில் போனீங்கன்னு சொன்னாலே டொட்டலுக்கு ஸோ வெப்சைட்டில் போனீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இது இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிற ஒரு பயனுள்ள தகவல். இவ்வாறான பயனுள்ள தகவல் தெரிஞ்சு கொள்றதுக்கு Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு பயனுள்ள தகவல் சந்திக்கலாம். இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி.